கட்சியிலே இப்போ அண்ணன் ரவிக்குமார் மாதிரியோ சிந்தனை செல்வன் மாதிரியோ இல்லை வந்து மற்றவங்க வந்து அவங்க வந்து ஒரு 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 சீசண்டாக வந்து வரக்கூடியவங்க, எந்தெந்த கருத்துக்கள் எந்தெந்த மாதிரியான எதிர்விளைவுகள் வரும். இப்போ நான் உட்பட நானே அந்த இடத்துக்கு போகலன்னு தான் நான் நினைக்கிறேன். அவர்களுடைய இடத்திற்கு போவதற்கு எனக்கான ஒரு சீசனிங் தேவைப்படுது. அப்போது ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டாக வந்து இருக்கும்பொழுது பேசக்கூடிய ஒரு தொனியில் வந்து அவர் பேசுறது வந்து மிஸ்இன்டர்பிரேட் ஆயிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். நான் அப்படி தான் நாங்கள் வந்து அதை வந்து பார்க்குறோம். அதனால தான் தலைவர் சொல்லிட்டார், அவங்கவுங்களுக்கு இருக்கக்கூடிய கருத்து சுதந்திரத்தில் சொன்னாங்க. அது அவர் தான் ஒரு என் கார்டு போட்டார் அவர்.
ம்
இது வந்து நாங்கள் அவர் வந்து ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டார். இது நாங்கள் இந்த கூட்டணியில் தான் இருக்கோம், நாங்கள் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிறோம்.
திரு பொன்ராஜ் எண்டு கார்டு போட்டாரு அப்படிங்கிறாரு. எண்டு கார்டா இல்லை அடுத்த பார்ட் டூ? இப்போ வந்து படத்துக்கு அடுத்த ப இது போடுறாங்கல்ல.
அது டைட்டு இது மாதிரி இடைவேளை இன்டர்வல் மாதிரி.
ஆமாம்,
அதாவது இன்னைக்கு விசிகனுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு. பல்வேறு கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் ஜனநாயக முறைப்படி கருத்துக்களை தெரிவிப்பதற்கு அவங்களுக்கு உரிமை இருக்கிறது. அவங்க கருத்துக்களை சொல்கிறாங்க. பட் ஆனால் ஒரு கலந்து ஆலோசித்து ஒரு முடிவெடுத்து அறிவிக்கக்கூடிய பொறுப்பு தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய எனக்கு இருக்குது அப்படின்றத அவர் தெளிவாக சொல்லிட்டார். இருபத்தி ஆறுலேயும் சரி இருபத்தி ஒம்போதுலேயும் சரி நாங்கள் வந்து தெளிவாக திமுக கூட்டணியில் இருக்கிறோம் என்பதை தெளிவு தெளிவுபடுத்தியிருக்கிறார் திரு திருமாவளவன் அவர்கள். அதனால் வந்து இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒவ்வொரு கட்சியிலையும் இவர் நம்ம சார் பாலாஜி சார் சொன்னது மாதிரி எல்லாருக்குமே வந்து அவங்க க தலைவரை முதல்வர் ஆக்கணுன்ற எண்ணம் இருக்கும். அப்போ முதல்வர் ஆக்கணுன்ற எண்ணத்தை விட்டுட்டு விசிகேல இவர் ஆதவ் அர்ஜுனன் துணை முதல்வர் ஆக்கணும்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி இவங்க கோவப்படலாமா? அது அவருடைய பார்வை. அது அந்த பார்வையில் அவர் பார்க்கிறாரு. ஆதவ் அர்ஜுன அர்ஜுனன் அவர்களுக்கு துணை துணை பொதுச் செயலாளருங்க அவர், துணை துணை பொதுச் செயலாளர்.
துணை பொதுச்செயலாளர்.
இப்போ துணை பொதுச் செயலாளராக இருந்து அவர் சொல்லக்கூடிய அந்த கருத்துக்கள் எந்த அளவுக்கு ஒரு ஒரு பொது விவாதத்திற்கு வழிவகுத்திருக்கிறது. அது வந்து ஒருவேளை கூட்டணி அதிமுகவும் ரெடியாக இருக்காங்க, திமுகவும் திமுகவில் நாங்கள் இருக்கோம், இப்போ அதிமுகவும் வந்து bjp விட்டு வெளியே வந்துட்டாங்க அப்படின்னா ஒரு ஆப்ஷனை ஓப்பன் பண்ணுறதுக்கான கதவை திரு ஆதவ் அர்ஜுனன் திறந்து வச்சிருக்காரோ என்ற கேள்வி எழுப்புவது உண்மைதான். அது அது நியாயம்தான். அந்த கேள்விகள் வரத்தான் செய்யும். ஆனால் அந்த முடிவை எடுக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய திரு திருமாவளவன் அவர்களுக்கு தெரியும். ஏன்னா அவர் வந்து எல்லா சோதனையும் பரிசோதனையும் பார்த்து விட்டு தான் வந்திருக்கிறார் இந்த கூட்டணிக்கு. நீங்கள் தனியாக நின்று இல்லை மக்கள் நல கூட்டணியில் இருந்து என்ன ஓட்டு சதவீதம் பெற்ற பெற்றார்கள், அதுக்கடுத்து திமுக கூட்டணிக்கு வந்த பிறகு இன்றைக்கு அந்த திமுக கூட்டணி மக்கள் மத்தியிலே எப்படிப்பட்ட ஆதரவை பெற்றிருக்கிறது, இன்றைக்கு ஆளுங்கட்சியாக வந்திருக்கிறது என்பது அவருக்கு தெரியும். இப்போ தனியாக நின்னா எவ்வளவு ஓட்டு கிடைக்கும்? விசிகா ஒட்டு மொத்தமாக தமிழகம் முழுக்க இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது, எல்லா தொகுதியிலையும் இருக்காங்க. அப்போ ஒட்டு மொத்தமாக தனியாக நின்று இத்தனை பர்சன்டேஜ் இருக்குன்னு நிரூபிப்பதற்கு ஒரு அஞ்சு வருஷத்தை சாக்ரிஃபைஸ் பண்ணணும். அப்போ அந்த அஞ்சு வருஷம் சாக்ரிஃபைஸ் பண்ணும் பொழுது அதெல்லாம் அவர் அவருடைய சிந்தனைக்கு செயலுக்கு அவருக்கு எல்லாமே தெரிஞ்சு தான் அவர் ஒரு முடிவு எடுத்திருக்கார். அப்போ இந்த அஞ்சு வருஷம் சாக்ரிஃபைஸ் பண்ணி நம்மளுடைய பெர்சன்டேஜ் வந்து என்னென்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இங்கே வந்து இடம் இல்லை. இது கூட்டணியால் ஏற்படக்கூடிய பலம் இன்றைக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழலில் ஒரு சித்தாந்த எதிரியை நோக்கி செயல்பட வேண்டிய கட்டாயம் இருக்கிறது.
ஒரு முக்கியமான பாயிண்ட்டுக்கு வரீங்க. சித்தாந்த எதிரி அப்படின்னு வர்றப்ப இந்தியாவில் மம்தா பானர்ஜியும் காங்கிரஸும் கூட கூட்டு சேர்றதில்ல, மம்தா பானர்ஜியும் லெஃப்ட்டும் கூட்டு சேர்றதில்ல. மகாராஷ்டிராவில் ஒரு கூட்டணி இருக்குது, தமிழ்நாட்டில் விருந்து பறந்த ஒரு கூட்டணி இருக்குது. நிதிஷ்குமார் கூட்டணிக்கு வந்தவர் ஓடிட்டார், சந்திரபாபு நாயுடு ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர் திரும்ப bjp பக்கம் போயிட்டார். ஸோ தமிழ்நாட்டில் ஒரு கோயில் ஒரு ஒரு அலையன்ஸ், இது வந்து ஒரு கட்சி தேர்தல் அப்படின்றத தாண்டி இஃபெக்டிவாக ஐந்தாண்டு காலமும் இருக்கிற ஒரு ஒரு பழைய லெஃப்ட் கோயிலிஷன் மாதிரி போயிட்டுருக்கு. இதை எப்படியாவது பிரேக் பண்ணணும். இந்த அலையன்ஸ் உடையாத வரையிலும் அதிமுகவுக்கும் எதிர்காலம் இல்லை, bjp க்கும் கணக்கை ஓப்பன் பண்ண முடியாது. இப்படி அரசியல் ஆய்வாளர்கள் தொடர்ந்து சொல்கிறாங்க. அந்த பின்புலத்திலிருந்து இந்த சர்ச்சையை நோக்கணுமா?
அது உண்மை. ஏன்னா எப்பயா எப்படியாவது இந்தியா கூட்டணியை நீங்கள் வந்து விசிகாவையும் காங்கிரஸையும் வெளியெடுத்துட்டா இந்தியா கூட்டணி பலமிழந்து விடும் என்ற ஒரு அரசியல் கணக்கு, ஒரு அரசியல் ஸ்ட்ராட்டஜி இங்கே ரொம்ப காலமாக இப்போ இல்லை, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எலெக்ஷனில் இருந்தது, ரெண்டாயிரத்தி இப்போ இருபத்தி நாலு எலெக்ஷனில் இருந்தது, இப்போ இனிமேலும் இருக்கும். அது அந்த முயற்சியில் தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் ஈடுபட்டு கொண்டு தான் இருக்கிறாங்க. அந்த முயற்சியை முறியடிக்கிறதுல திமுக அதனுடைய தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்களும் சரி, திரு விசிகாவினுடைய தலைவராக இருக்கட்டும், திரு congress தலைவர் திரு சிபிஎம் சிபிஐயாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இவங்க எல்லாமே அந்த சித்தாந்தத்தில் ஒரு கொள்கை கூட்டணியாக இருப்பதனால் இதில் அந்த பிரச்சனைகள் இதுவரை எழவில்லை. ஆனால் சின்ன சின்ன இந்த ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்று கேட்கக்கூடிய சூழல் ஏற்படக்கூடிய நிலை எப்போ ஏன் வருது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இன்றைக்கு திமுக ஒரு கூட்டணியாக நாற்பத்தஞ்சு சதவீத வாக்குகளை பெற்று நிற்கிறது. இந்த நாற்பத்தஞ்சு சதவீத கிராஸ் பண்ணுறக்கூடிய எந்த கூட்டணியும் இல்லை. இப்போ எந்த கூட்டணியும் இல்லை. இந்த கூட்டணியை உடைச்சாதான் உடைச்சாதான் உடைச்சி இருபது சதவீதமாக இந்த கூட்டணியை கொண்டு வந்துட்டா எல்லாரும் இருபது சதவீதம், அப்போ இருபத்தோரு சதவீதம் எடுத்தவர்கள் வெற்றி.
ஆ, முப்பது கிலோ கொண்டு வரணும் குறைஞ்சது.
ஆ முப்பது கிலோ கொண்டாடணும்.
ம்.
அப்போ அதுதான் ஸ்ட்ராட்டஜி. அப்போ அந்த ஸ்ட்ராட்டஜிக்கு எப்படியெல்லாம் ஒர்க் பண்ண முடியும், அப்போ அந்த ஸ்ட்ராட்டஜியை எப்படியெல்லாம் செயல்படுத்த முடியும் என்பதில் எல்லா வகையான பின்புலமும் நடந்துக்கிட்டு இருக்கு, அரசியல் பின்புலமும் நடந்துக்கிட்டு இருக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.